Friends, இந்த முதலீட்டு களத்தினுடைய தலைப்பு கோவிட் முதலீட்டு அனுபவங்கள். கொரோனா வைரஸ் வந்த ஆரம்ப காலகட்டத்தில் நிறைய பேர் சந்தைக்குள் வந்தார்கள். ஆனால் சந்தையில் இருந்தவர்கள் அனுபவம் எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, பலருக்கு இந்த சந்தை இதற்கு முன்பு இல்லாத ஒரு அதிர்ச்சி அனுபவத்தை தான் கொடுத்தது. தொடர்ந்து மார்க்கெட் பல நாட்களுக்கு சரிந்து கொண்டே வந்தது. அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்தில் இந்த சரிவு நிறுத்தப்பட்டு அங்கிருந்து ஏற துவங்கியது. இந்த ஏற துவங்கியதுக்கு அப்புறம்தான் பல பேர் மார்க்கெட்டுக்குள்ள வந்தாங்க. அதற்கு இப்பொழுது இருக்கக்கூடிய தொழில்நுட்ப சூழ்நிலை, மார்க்கெட் ஆர்கிடெக்சர்னு சொல்லுவோம், அது வந்து பெரிதும் கை கொடுத்தது. ஈஸியாக ஒருத்தர் வீட்டில் இருந்துக்கிட்டே ஒரு கணக்கை ஓப்பன் பண்ணுறதுக்கு வசதியாக இருந்தது. இதற்கு முக்கிய காரணம் இந்த ஜன்தன், ஆதார், மொபைல் ஆர்கிடெக்சர். அதை பேஸ் பண்ணி ஈஸியாக கேஒய்சி பண்ணி ஒருத்தரை வீடியோ மூலமாகவே அவர் கணக்கை துவங்கிறதுக்கு வசதிகள் இன்னைக்கு இருக்கு. அதனால எல்லாருமே சும்மா தான் வீட்டில் இருக்கோம், ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம், ஏதாவது செய்யலாம் மார்க்கெட்டில். இதற்கு உளவியல் ரீதியான ஒரு காரணம் என்னன்னா, வருமானம் பலருக்கு குறைந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் அவங்க அவங்களுடைய தொழிலை செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையில எதையாவது செஞ்சு ஒரு வருமானத்தை ஈட்ட முடியுமா அப்படின்ற ஒரு தேடல் தான். அந்த தேடல் வந்து பங்குச்சந்தையில வந்து முடிஞ்சுது. இது ஆரோக்கியமானதான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லை. ஆனால் காலத்தின் கட்டாயம், சூழ்நிலை, பலர் இந்த ஒரு இடத்திற்கு தள்ளப்பட்டார்கள், இல்லை விரும்பியே வந்தாங்க. அதுக்கப்புறம் மார்க்கெட் ஏற ஏற மேலும் பலர் இதே போக்கை கையெடுத்தார்கள். யாரெல்லாம் வெளியில இருந்தாங்களோ, இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் பணம் பண்ணேன்னு சொல்றாங்க, உடனே நாமும் செய்யலாமே, நாம ஏன் வெளில இருக்கணும் அப்படின்ற ஒரு உணர்வு வந்து நிறைய பேர் அவங்க நண்பர்களை தொடர்ந்து அவங்களும் மார்க்கெட்டுக்குள்ள வந்தாங்க. இது படிப்படியாக வளர்ந்து கடந்த சில மாதங்கள்ல அநேகமாக உங்க சமூக வட்டத்தில் எல்லாருமே மார்க்கெட்ல Trading பண்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை நிலவுகிறது. இதுல இளைஞர்கள் மத்தியில ரொம்பவே அதிகமா இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். யாருக்கெல்லாம் இந்த டெக்னாலஜி ரொம்ப பரிச்சயமா இருக்கோ அவங்கெல்லாம் மார்க்கெட்டுக்குள்ள வந்துட்டாங்க. கொஞ்சம் வயதானவர்கள், இந்த டெக்னாலஜியோட அதிக பரிச்சயம் இல்லாதவர்கள், நெட் பேங்கிங்லாம் பண்ண விரும்பாதவங்க தான் இதுல இருந்து விலகி இருக்காங்க. ஸோ அவங்களுடைய டெக்னாலஜிக்கல் அவர்ஷன் அவங்கள ஓரளவுக்கு காப்பாத்திருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ மற்றவங்களாம் இதுக்குள்ள வந்துட்டாங்க.
ஸோ இந்த ஒரு காலகட்டத்தில் எல்லா ஷேர்ஸும் ஏறுற மாதிரி, நல்ல ஷேரோ கெட்ட ஷேரோ எல்லாமே ஏறக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைந்திருக்கிறது, அது உருவாகி இருக்கிறது. இது நிரந்தரமானதான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. அப்போ எல்லாரும் என்ன ட்ரை பண்ணுறாங்க, நாம் எதையாவது ஒன்று வாங்குவோம், சீக்கிரமாக விற்று நம்ம பணத்தை பண்ணிட்டு போயிடுவோம், வாங்குறவன் பாடு. இது வந்து சந்தைக்கு புதிதல்ல. இது மாதிரியான ஒரு போக்கு ஒவ்வொரு மார்க்கெட் சைக்கிள்லையும் வந்ததுதான். இந்த மார்க்கெட் சைக்கிளில் கொஞ்சம் அதிகமாக தெரிவதாகவே எனக்கு படுகிறது. இதில் என்ன நடக்க போகிறது? அதுக்கு முன்னாடி ஏன் எல்லாருமே Trading பக்கம் போகிறாங்க, ஏன் Investment பக்கம் அதிக நாட்டம் இல்லைன்றதுக்கான ஒரு புரிதலை நான் பகிர்கிறேன். Trading எப்பவுமே முதல்ல லாபத்தை தரக்கூடிய ஒரு போக்கு, அதுக்கு ஒரு அதோடைய நேச்சர் அப்படி. இயல்பாகவே Trading ஆரம்பிச்சிங்கன்னா முதல்ல ஒரு ப்ராஃபிட்டை பண்ணிடுவீங்க. ஆனால் அது நெடுங்காலத்துக்கு நமக்கு கை கொடுக்குமான்னு கேட்டாக்கா நிச்சயமாக கை கொடுக்காது. Investment டை பொறுத்த வரைக்கும் இதுக்கு நேரடி ஆப்போசிட். ஆரம்ப முதல் முடிவுகள் வந்து அவ்வளோ நல்லா வராது. You can never start on a winning note Investment டில். என்ன காரணம்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்கின உடனே ரிட்டர்ன் வந் வராது, அல்லது நீங்கள் உடனே விற்க போகிறதில்ல, ரொம்ப நாளைக்கு வச்சுக்க போகிறீங்க. அந்த காலகட்டம் கடந்து உங்களுக்கு பணம் வரணும். ஸோ இதில் ஒரு வெயிட்டிங் இருக்குது, ஒரு தேடல் இருக்குது, ஒரு பிஹேவியரல் ஆஸ்பெக்ட், ஒரு பொறுமை இருக்குது. இதையெல்லாம் பெரும்பான்மையானவர்கள் அதை வந்து விரும்புறதில்லை. அதுவும் வயசு குறைவாக இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நிச்சயமாக இது பிடிக்காது. ஸோ இயல்பாகவே Trading பக்கம் தான் எல்லோருக்குமே ஒரு ப்ரிஃபரன்ஸ் இருக்குது. Trading க்கு சாதகமாக இன்னொரு விஷயம் இந்த கோவிட் காலகட்டத்தில் அமைந்தது என்னன்னா, இன்னைக்கு பல பேர் ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு ட்ரேட் பண்ண சொல்லித்தரேன் அப்படின்னு ஐம்பதாயிரம் வரைக்கும் ஃபீஸ் கட்டி கூட நிறைய பேர் Trading கற்றுக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அடிப்படை உண்மை, Trading கற்றுக் கொடுக்க முடியாத ஒரு விஷயம். நீங்கள் எவ்வளோ பணம் கொடுத்தாலும் Trading ஐ கற்றுக் கொடுக்க முடியாதுங்கிறது தான் என்னுடைய அப்சர்வேஷன். என்ன காரணம்? அது எல்லோருக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. யாருக்கு இயல்பா Trading வருமோ அவன் தான் Trading கற்றுக்க முடியும். அவனுக்கு அந்த தானே கற்றுக்க முடியும். ஆக்சுவலாக அவனுக்கு ஒரு டீச்சரே தேவையில்லை. பட் ஓகே, வேகமாக கற்றுக்கணுங்கிறதுனால ஒரு டீச்சர் வச்சுக்கலாம். ஆனால் முதல்ல நமக்கு Trading இயல்பாக வருமா வராதாங்கிற ஒரு டெஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த டெஸ்ட்டை பண்ணாமல் என் நண்பன் செய்கிறான் நானும் செய்கிறேன்னு செய்யறது வந்து நல்ல விதத்தில் முடியாது. அதனால trading is something that cannot be taught or learned unless you are already a good trader. ஆனால் Investment டை பொறுத்த மட்டும் அதுலேயும் இந்த ஒரு ஆஸ்பெக்ட் இருந்தால் கூட பிஹேவியரல் ஆஸ்பெக்டை கற்றுக்க முடியும். எப்படி ஒரு இன்வெஸ்டர் நடந்துக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம நிச்சயமா கற்றுக்க முடியும். எப்படி சோசியல் எட்டிகெட் இருக்கு இல்லையா, அது மாதிரி Investment எட்டிகெட் இருக்கு. அந்த Investment எட்டிகெட் எல்லாராலையும் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். அதனால இன்வெஸ்ட்மெண்ட்ல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் Trading ல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளோட பெட்டர் அப்படிங்கிறதான் என்னுடைய வாழ்க்கை அனுபவம். அன்லஸ் உங்களுக்கு ஒரு இயல்பான ஒரு Trading மென்டாலிட்டி இருக்கு, அந்த ஒரு திறமை உங்களுக்குள்ள இருக்கு, அது சின்ன வயசுலேருந்து வந்திருக்கலாம் அல்லது ஜெனரேஷனலாக கூட வந்திருக்கலாம். இது இல்லைன்னா எல்லாராலையும் Trading ல சக்சீட் ஆகவே முடியாது. சார், நீங்கள் எத்தனை புக்கு படித்தாலும் சரி, எத்தனை ஒர்க் ஷாப் அட்டன் பண்ணாலும் சரி, எத்தனை ட்ரேடரை பார்த்து அவர் நுணுக்கமாக அவர் என்ன செய்கிறாருன்னு தெரிஞ்சாலும் சரி, அது செய்ய முடியாது. எப்படின்னா, நீங்கள் எவ்வளோதான் டோனியும் கோலியும் பேட் பண்ணுறதை பார்த்தாலும் அவங்கள மாதிரி பேட் பண்ண முடியாது இல்லையா, அதே ஸ்ட்ரோக் அடிக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி தான் இது. அது ஒரு ஸ்கில், அது வந்து இயல்பாக வரக்கூடிய ஒரு skill. It is not an acquired skill. ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த மட்டும் அதனுடைய இலக்கணம் வேற. அது எல்லோருமே செய்யக்கூடிய ஒரு விஷயம். அது வந்து பிஹேவியர் இருக்கிறவங்க நிச்சயமாக செய்யக்கூடிய ஒரு விஷயம். ஸோ யாருக்கு பொறுமை இருக்கிறதோ அவங்க Investment செய்யலாம். இந்த கோவிட் காலகட்டத்தில் எல்லோருமே Trading பக்கம் போயிட்டாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. அதுவும் ஆப்ஷன் Trading மாதிரி விஷயங்களுக்கு அதிகம் செய்கிறாங்க. என்ன காரணம்? நம்மக்கிட்ட சொற்ப பணம் தான் இருக்குது, அதை வச்சுட்டு நிறைய வாங்கி வைக்கணுன்ற ஆசை. ஸோ அதனால தான் அந்த பக்கம் அப்படி போகிறோம். நான் ஒரு விஷயத்தை நினைவில் கொள்ள வேண்டும், சொற்ப பணம் இருந்தாலும் அதை இழக்கிறது Trading ல ரொம்ப ஈஸி. அது இழந்தால் மறுபடியும் அந்த பக்கம் போக முடியாது. இப்போ இந்த ஒரு ஒன் வே மார்க்கெட், ஒன்று மார்க்கெட் கீழே போயிட்டே இருந்து இல்லை இப்போ மேலே போயிட்டே இருக்கு, ரெண்டுமே ஒன் வே மார்க்கெட்டாக இருக்குது. ஒன் வே மார்க்கெட்டில் நிறைய ட்ரேடர்ஸ் வந்து தங்களுடைய தகுதிக்கு மேலே சம்பாதிச்சிருக்க கூடும். இதுதான் என்னுடைய அப்சர்வேஷன். ஆனால் இது நிலைக்குமான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டம். மார்க்கெட் எப்போ வாலட்டைல் ஆகி டூ வே மார்க்கெட் ஆகுதோ அந்த ஒரு காலகட்டத்தில் எல்லாரையும் க்ளீன் அவுட் பண்ணிடும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை மனதில் கொள்வது அவசியம். நம்ம எக்ஸ்பீரியன்ஸ்ட் இன்வெஸ்டராக இருந்தாலும் சரி, எக்ஸ்பீரியன்ஸ் ட்ரேடராக இருந்தாலும் சரி, யா அல்லது இப்போ தான் இந்த விஷயத்துக்கு வந்தவராக இருந்தாலும் சரி, மார்க்கெட் எல்லாரையுமே ஒரு சமநிலைக்கு கொண்டு வந்துடும். Market is a great leveller. அதை வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கணும். ஸோ வரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் என்னுடைய அச்சம் என்னவென்றால், வாலட்டிலிட்டி இன்க்ரீஸ் ஆச்சுனாக்கா நிச்சயமாக ஆகும். அது எப்போன்றதான். அது ஆகும்போது there may be no winners. அவசரப்பட்டு இன்வெஸ்ட் பண்ணவனும் தோக்கலாம், ட்ரேட் பண்ணவனும் தோக்கலாம். ஸோ இந்த ஒரு குறுகிய காலகட்டத்தில் பணம் சம்பாதிக்கிறதை கடந்து நான் இன்னும் ஒரு டூ த்ரீ இயர்ஸ்க்கு Investment பண்ணிட்டு அதுக்கப்புறம் வரக்கூடிய டூ த்ரீ இயர்ஸ்ல என்னோட ரிட்டர்ன்ஸை எடுக்கிறேன்ற ஒரு பொறுமையான போக்கு உள்ளவர்கள் மட்டுமே ஜெயிப்பார்கள். இந்த ஆண்டிலேயே பணம் எடுக்கணும்னு நினைக்கிற இன்வெஸ்டர்ஸ் ஜெயிக்க மாட்டாங்க.
இந்த நாளிலேயே பணம் எடுக்கணும்னு நினைக்கிற ட்ரேடர்ஸ் நிச்சயமாக தோற்று போவார்கள். அந்த மாதிரி அதற்கான ஒரு சூழ்நிலை மெதுவாக ஒரு சூறாவளி மாதிரி மெதுவாக உருவாகிட்டு வருது. அதை நம்மளை அடிக்கிறதுக்கு முன்னாடி நாம் ஒரு பாதுகாப்பான இடத்திற்கு போக வேண்டும். இதுதான் என்னுடைய கோவிட் முதலீட்டு அனுபவம் சார்ந்த பகிர்வு. தொடர்ந்து முதலீட்டுக்களம் பாருங்கள். இது மாதிரியான விஷயங்களை பற்றி நம்ம தொடர்ந்து பேசுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்கள் யாரெல்லாம் புதுசாக முதலீடு செய்ய வந்திருக்காங்களோ அவங்களோட ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்களுக்கும் பரிந்துரை செய்யுங்க. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. நான் வந்து ப்ரொஃபஷ்னல் வீடியோ பிளாகரோ யூடியூபரோ கிடையாது. என்னுடைய முக்கிய ஃபோக்கஸ் வேறு. பட் இருந்தாலும் எனக்கு இந்த துறை நிறைய கொடுத்துருக்கு. நான் கற்பனை செஞ்சதோடு அதிகமாக கொடுத்திருக்கிறது. அதை என்னுடைய புரிதல் எந்த அளவு அனு அனு அனுமதிக்கிறதோ உங்களோட பகிர்ந்து கொள்வேன். நன்றி.